இவர் தான் சொல்லிச்சீங்களா பதில்.
அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஜோதிட சம்பந்தமான ஒரு தெளிவான ஒரு விவரம். அப்போ ஜோதிடத்தில் ஒரு மனிதன் என்ன சொல்கிறான்னா கிரகங்கள் எந்த இடத்தில் இருந்தால் நமக்கு என்ன சொல்கிறான்னா ஒரு பலன் தெரியணும். அப்போ ஜோதிடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் ரொம்ப முக்கியமானவர். ஜோதிடத்தில் சந்திரன் சுக்கிரன் ரொம்ப முக்கியமானவர். சந்திரன் ஒரு தினக்கோள், சுக்கிரன் ஒரு மாதக்கோள். இப்போ சந்திரன் என்ன சொன்னால் காலபுருஷனுடைய 4ஆம் இடம், சுக்கிரன் காலபுருஷனுடைய 2, 7 கூடியவர். இவர்கள் இருக்கின்ற இடத்தை வைத்து ஒரு மதிப்பீடு பண்ண முடியும். மதிப்பீடு பண்ணணும். எடுத்தவுடனே ஜாதகத்தை எடுத்தவுடனே ஒரு மதிப்பீடு பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா என்ன சொல்லலாம்னா எப்பயுமே உங்களுடைய லக்கணத்திற்கு சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் ஒரு கசப்பு இருக்கும். ஒரு கசப்பு இருக்கும். கசப்புனா என்னது? இப்போ ஒருத்தருடைய லக்கணம் என்ன சொல்லலாம்னா மேச லக்கணம் அப்படின்னு வைங்க. மேச லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் போய் சந்திரன் இருக்கார். அப்போ அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய நபர் லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால் குழந்தைகளிடம் ஒரு கசப்பு இருக்கும். பூர்வீக ஊரில் ஒரு கசப்பு இருக்கும். பூர்வீக இடத்திற்கு போய் வந்தீர்கள் என்று சொன்னால், பூர்வீக இடத்திற்கு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் சொந்தக்காரன் ஆண் மாட்டான். அது கசப்பு வரணும். சந்திரன் இருக்கிற இடத்துல கசப்பு வரணும். அப்போ சந்திரன் இருக்கின்ற இடத்தில் என்ன கசப்பு வர வேண்டும் என்பதற்காகவே அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி தான், 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி தான், 3ஆம் இடத்துல இருந்தாலும் சரி தான், 4ஆம் இடத்துல, எந்த இடத்தில் லக்கணத்திற்கு சந்திரன் இருந்தாலும் அந்த இடத்தில் ஒரு கசப்பு இருக்கும். கசப்பு இருக்கும். அப்போ அந்த கசப்பு என்ன சொல்கிறான்னா நம்ம வராமல் டீல் பண்ணுவதற்காகத்தான் சந்திரன் இருக்கின்ற இடம் கசப்புன்னு சொல்கிறோம்.
அப்போ சந்திரன் இருக்கின்ற இடம் வந்து கசப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து நமக்கு எந்த இடத்துல இருக்குதோ, 7ஆம் இடத்துல இருக்கிறதோ, மனைவியிடம் ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். இல்லைன்னா கச்சப்பச்ச கச்சப்பச்சன்னு 2 நிமிஷத்தில் வந்துடும். லக்கணத்தில் சந்திரன் இருக்கிறதா, லக்கணமும் ராசியும் ஒன்று அப்படின்னா வந்து நமக்கு நாமே கசப்பு வந்துடும். 5 நிமிஷத்தில் நல்லா இருப்போம், 5வது நிமிஷத்தில் வந்து என்ன சார் நம்மளை போட்டு எவனாச்சும் மண்டையை போட்டு குழப்பி விட்டுருவான். அப்போ சந்திரன் இருக்கின்ற இடம் வந்து எப்பயுமே ஒரு கசப்பு இருக்கும். எனவே அந்த உறவிடம் நாம் வந்து என்ன சொன்னால் கவனமாக வந்து என்ன சொன்னால் பேச்சுவார்த்தைகள் கொடுக்கணும்னாலும் டீல் பண்ணணும்னாலும் நம்ம கவனமாக டீல் பண்ணணும். 5ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் குழந்தைகளிடம் கவனமாக டீல் பண்ணணும். இல்லைன்னா அப்பாவும் பிள்ளைக்கு வந்து என்ன சொன்னா கருத்து வேறுபாடு வந்துடும். 7ஆம் இடத்தில் வந்து என்ன, 7ஆம் இடம் என்பது முக்கியமான உறவு. அந்த உறவிடம் வந்து மனைவி என்று சொல்லக்கூடிய உறவிடம் வந்து நீங்கள் கவனமாக டீல் பண்ணணும். இல்லைன்னா கசப்பு வந்துடும். 9ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் தகப்பனாரிடம் கவனமாக டீல் பண்ணணும், இல்லைன்னா கசப்பு வந்துடும். 10ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் மாமியாரிடம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மாமியார் 10ஆம் இடம், 10ஆம் இடத்தில் சந்திரன், 10ஆம் இடம் மாமியார் வீடு. அந்த மாமியார் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு கசப்பு வந்துடும். 3ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் மாமனாரிடம் கசப்பு வந்துடும். 3ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் என்ன சொன்னால் இளைய சகோதர ஸ்தானத்திட்ட வந்து என்ன சொன்னான்னா வந்து கவனமாக இருக்கணும். அப்போ இளைய சகோதர ஸ்தானத்தில் வந்து கவனமாக இருக்கணும். அப்போ இளைய சகோதர ஸ்தானம் புகழ் கீர்த்தி ஸ்தானம். 3ஆம் இடம் என்பது புகழ் கீர்த்தி ஸ்தானம். அப்போ நம்மளை வந்து பாராட்டு விழான்னு இதை வந்து ஒரு 3ஆம் இடத்துல சந்திரன் இருந்து ஒருத்தன் பாராட்டு விழா நடந்தால் அங்கே வந்து என்ன சொன்னால் கடைசியில் ஏதாவது ஒரு வில்லங்கமான வந்து ஒரு மனசு கசப்போடு தான் அந்த மேடையை விட்டு இறங்கி வருவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் வரும். 12ஆம் இடத்தில் வந்து சந்திரன் இருந்தால் அயனசயன போகத்தில் வந்து ஒரு கசப்பு வரும். உங்களுடைய 12ஆம் இடம் வந்து உங்களுடைய சர்வீஸ், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த இதை அந்த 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 இதை வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய சர்வீஸ் என்பது என்னதுன்னா 12ஆம் இடம். இப்போ நான் ஜோதிடம் பார்க்குறேன், எனக்கு 12ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்குங்கன்னா வருகின்ற கிளையண்ட்டுகிட்ட வந்து நான் எவ்வளவு எஃபோர்ட் போட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சர்வீஸ் பண்ணி விளக்கம் சொன்னாலும் அவனுக்கு திருப்தி வராது, நமக்கு மனக்கசப்பு. இவ்வளோ நேரம் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி விட்டுரும். அப்போ சந்திரன் இருக்கின்ற இடம் எந்த இடமாக இருந்தாலும், லக்கணத்திலிருந்து 12 கட்டத்தில் எந்த இடமாக இருந்தாலும், அதில் பொருள்காரகமாக இருந்தாலும் உயிர்காரமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மனக்கசப்பு உண்டு. அந்த மனக்கசப்பு வந்து என்ன சொல்கிறான்னா எப்படி வருதுன்னே தெரியாது. அதனால் சந்திரன் இருக்கின்ற இடத்தில் நீங்கள் கவனமாக, இதுக்கு என்னையா தீர்வு அப்படின்னா அந்த இடத்த வந்து நீங்கள் கவனமாக பார்த்தோன்னா அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த தோஷத்தை போக்குவதற்கு என்ன செய்யணும்னா நல்லா வந்து என்ன சொன்னால் தண்ணியில் வந்து என்ன சொல்லணும்னா எப்பயுமே பாட்டிலில் வந்து ஒரு பாட்டிலில் வந்து என்ன சொன்னால் தண்ணி வச்சு அதில் நல்லா உப்பை போட்டு குலுக்கி வந்து என்ன சொன்னால் வச்சுக்கிடுங்க. எப்போல்லாம் வந்து பாத்ரூம் போகிறீங்களோ அப்போல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த உப்பு தண்ணியை குடித்து நல்லா கொப்பளிச்சு வாயை நல்லா வந்து விளக்குங்க.
இது சந்திரன் இருக்கின்ற இடத்தில் இருக்கிற கசப்பை இந்த உப்பு தீர்த்துரும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்துருச்சு உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். ஏன்னா நித்திய கிரகம் நம்மளுடைய சந்திரன் எந்த இடத்துல இருக்கிறதோ அது வந்து நமக்கு ஒரு நித்திய கிரகம். அந்த நித்திய கிரகத்திடம் வந்து என்ன சொன்னா கவனமாக டீல் பண்ணணும். அதற்கு தீர்வு என்ன சொன்னா உப்பு தண்ணி கொப்பிழுப்பதனாலும் வாரம் ஒரு முறை திங்கட்கிழமை திங்கட்கிழமை என்ன சொன்னா தண்ணீரில் உப்பு போட்டு நன்றாக குளிப்பதனாலும் உங்களுடைய கர்மா போகும். இதுதான் சந்திரன் இருக்கின்ற இடம் கசப்பு. முடிஞ்சு வச்சா தீர்வாயிடுச்சு. அதுக்கடுத்து சுக்கிரன் இருக்கின்ற இடம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கின்ற இடத்தில் எமோஷன் இருக்கும். சுக்கிரன் இருக்கின்ற இடத்துல எமோஷன்னா டென்ஷன் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அப்போ அந்த டென்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு நபருக்கு வந்து கும்பலக்கணம். அந்த கும்பலக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து 4ல் வந்து சுக்கிரன். அவர் தாயார்கிட்ட பேசும்போது என்ன சொன்னான்னா ஒரு எமோஷனாகவே டென்ஷனாகவே பேசுவார். 4ஆம் இடம் தாய், தாய் ஸ்தானத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால் அந்த நாலாம் இடத்துல வந்து தாய் சார்ந்த குடும்பம் சார்ந்த அந்த வீடு சார்ந்த இடத்தில் வந்து அவர் வந்து என்ன சொன்னால் எப்பயுமே ஒரு அமைதித்தன்மையோடு இருந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அங்கே ஒரு கலகத்தை, எமோஷன்னா கலகம்தான், கலகத்தை உருவாக்கி. ஒருத்தருக்கு வந்து வாக்கில் போயிருந்து சுக்கிரன் அப்படி பேசும்போதே அந்த எமோஷன் ஆயிரும், பேசும்போதே எமோஷன் ஆயிரும். இதே 3ஆம் இடத்தில் வந்து ஒருத்தருக்கு சுக்கிரன் இருக்கார். அப்போ கம்யூனிகேஷன், 3ஆம் இடம் என்பது ஃபோனில் பேசுகிற கம்யூனிகேஷன். இவர் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது எதிராளி தூண்டி விட்டுருவான், என்னடா மயிர் வை ஃபோனை அப்படின்ட்டுருவான். இது உண்மை. 4ஆம் இடம். 5ஆம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் இருந்தால் அந்த இடத்துல ஒரு எமோஷன் இருக்கும். பிள்ளைகள்கிட்ட வந்து பேசும்போது என்ன செய்யணும்னா டபக்குன்னு பேசிகிட்டே இருப்பான், சப்புன்னு அடிச்சு போடுவோம். 6ஆம் இடத்தில் வந்து என்ன சொன்னால் சுக்கிரன் இருந்தால் எதிரிக்கு வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னு எதிரி யாரை பார்த்தாலும் எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் மனைவியிடம் எமோஷன் ஆகுது. 8ஆம் இடத்தில் போய் உட்கார்ந்து 8ஆம் இடத்தில் இருந்த ஒரு சுக்கிரன் இருந்தார் என்று சொன்னால் என்ன சொல்கிறான்னா வந்து ரகசியமாக இருக்க வேண்டிய இடம். 8ஆம் இடம் என்பது ஒரு ரகசியம். அந்த ரகசியமான இருக்க வேண்டிய இடத்துல போய் குய்யா முறையான்னு சத்தம் போட்டேன்னு என்ன சொன்னா நுணலும் தன்மை தவக்கான்ட்டான். 8ஆம் இடத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் இருந்தால் இவன் வாயாலே இவன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஐயா நீ சாராயம் குடிக்க போகிற, உன் பேர் இமேஜ் கெட்டக்கூடாது. அப்போ சாராய கடையில் போய் சண்டை போட்டேன்னா உனக்கு போன இடமும் வந்து என்ன சொல்கிறான்னா நீ போன இடமே தப்பான இடம், உன் இமேஜ் போயிடும். அங்கே போய் சண்டை போட்டேன்னா இதே மாதிரி எந்த 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது உன்னுடைய கௌரவத்தை கெடுக்கக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்தில் வந்து என்ன சொல்ற, சுக்கிரன் இருந்தால் அந்த கௌரவத்தை கெடுத்துரும். 9ஆம் இடத்துல இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா தகப்பனாரோடு வந்து எமோஷன் ஆக வச்சிரும். 10ஆம் இடத்துல இருந்தால் வருகின்ற கிளையண்ட்டு தொழில் ஸ்தாபனத்தில் கச்சபச்சன்னு ஒரு சண்டை வந்துடும். 11ஆம் இடத்தில் இருந்தால் என்ன சொல்கிறோம், அந்த எமோஷனுக்கு பெயர் பெற்றவர் தான் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் இருக்கின்ற இடத்தில் எமோஷன் இருக்கும், கவனமாக டீல் பண்ணணும். சுக்கிரன் இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னால் பணம். சுக்கிரன் இருக்கின்ற இடம் வந்து முதல்ல பணம் சார்ந்த விஷயம். அப்போ என்ன சொல்கிறான்னா நம்ம எமோஷன் ஆனோம்னா அந்த பணம் வராமல் போய்விடும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா எப்போ வந்து சுக்கிரன் இருக்கின்ற இடத்தில் நீங்கள் வந்து ஒரு எமோஷன் என்று சொல்லக்கூடிய வேகத்தன்மை இல்லாமல் வேக கட்டுப்பாடு கருவி மாதிரி நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எமோஷனால் பொருளாதார இழப்பை சந்தித்து விடுவீர்கள். அதனால் உங்களுக்கு எந்த இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதோ அந்த இடத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்லணும், கோபப்படாமல் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் ஜோதிட விதி. இந்த விதியை நீங்கள் வந்து என்ன சொல்லணும், பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் 100% வந்து என்ன சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வெற்றி பாதைக்கு போவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சந்திரன் இருக்கின்ற இடத்தில் மனக்கசப்பும், சுக்கிரன் இருக்கின்ற இடத்தில் வந்து கோபம் என்று சொல்லக்கூடிய எமோஷனை நீங்கள் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த ரெண்டு கிரகமும் நித்தமும் செயல்படணும். இந்த ரெண்டு கிரகத்திலையும் நம்ம பிரச்சனை வச்சுக்கிடக்கூடாது. இந்த சுக்கிரன் இருக்கின்ற எமோஷனை எப்படி நீங்கள் சரி பண்ணுவது அப்படின்னு சொன்னீங்கன்னா, டெய்லி உங்களுடைய அலுவலகத்திலோ அல்லது உள்ள வீட்டில் இருக்கிற படத்திற்கு, தெய்வ படத்திற்கு, இல்லை ஒரு மகாலட்சுமி சிலைக்கு ஒரு சின்ன மல்லிகைப்பூவை வைத்துட்டு வாங்க. ரெண்டாவது, உங்களுடைய என்ன செய்யணும்னா, நீங்கள் டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மல்லிகைப்பூ செண்டு நீங்கள் டெய்லி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுவதனால் இந்த சுக்கிரன் இருக்கின்ற இடத்தில் ஏற்படக்கூடிய எமோஷனை இந்த நம்ம வந்து என்ன சொன்னா இந்த மல்லிகைப்பூ செண்டை வந்து போட்டுக்கொள்வதனால் அது தடுக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை பயன்படுத்துங்கள், கண்டிப்பான ஒரு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.
அவ்வளோதானா சார்?